குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் ரிஷப ராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் முழுமையாக விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்னென்ன கிரக நிலைகள் ரிஷப ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு 10ஆம் இடத்துல சனியும் செவ்வாயும் இணைவு, ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாத துவக்கத்தில். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ராகு புதன் சுக்கிரன் இணைவு, புதன் வக்ரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சூரியன் குரு இணைவு, சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். இப்போ பாருங்க, அந்த சுக்கிரனும் சூரியனும் உச்சமடையக்கூடிய ஒரு மாதம். அதே நேரத்தில் புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நீச்சமாகிறாரு. ஆனால் சுக்கிரன் உச்சமாகிறதுனால புதன் நீச்ச பங்க ராஜ யோகத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் இந்த மாதம் உண்டு ரிஷபராசிக்கு. ஓகே, கூடவே சிவ ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படுது. எங்கே அப்படின்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல, அதாவது மேச ராசியில சூரியனும் குருவும் இணைவு பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. இது வந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு 4 அப்படின்னு சொல்லக்கூடிய பாவத்திற்கு அதிபதி சூரியன், 8 11க்கு அதிபதி குரு பகவான். இந்த 4 11 இணைவு அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்ல இணைவு. கூட 8 சேரும்போது சில பாதிப்புகளை தந்து அதுக்கப்புறம் பெரிய பூமை கொடுக்குது. அது என்னங்கிறத பார்ப்போம். சிவராஜ யோகம் இது 12 வருஷத்துக்கு ஒருக்கா மேசராசியில் இந்த கிரகச்சேர்க்கை வரும். 12 வருஷத்துக்கு ஒருக்கா தான் நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட நிகழ்வு இந்த மாதம் நடக்கிருக்கு. ஓகே, இதுதான் இந்த ரிஷப ராசிக்கு உண்டான கிரகநிலை இந்த மாத துவக்கத்தில். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, சித்திரை மாதம் 10ஆம் தேதி 23/4/2024க்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார். சித்திரை 11ஆம் தேதி 24/4/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். சுக்கிரர் பயிற்சி நடக்குது. மீனத்திலிருந்து மேஷத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகுது. சித்திரை மாதம் 12ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சித்திரை 18ஆம் தேதி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி நடக்குது. சித்திரை மாதம் 18ஆம் தேதி 1/5/2024 அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து உங்களுடைய ஜென்ம ராசியான ரிஷபத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். சித்திரை 27ஆம் தேதி, அதாவது மேஷ ராசிக்குள்ள புதன் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் 10/5/2024 அன்னைக்கு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து புதன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மேஷ ராசிக்குள்ள விரயஸ்தானத்துக்குள்ள பயிற்சி ஆகக்கூடிய ஒரு சூழல். பாருங்க, சித்திரை 10, 11, 12 3 நாள் தொடர்ந்து கிரக பயிற்சிகள் இருக்குது. அப்புறம் 18, 27 இந்த 5 நகர்வுகள் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த நகர்வுகளால் ஏற்படக்கூடிய பலவிதமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போது இது கோச்சார பலன் தானே சார், இது எல்லாத்துக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பொருந்தி வரும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் மேற்கூறிய கிரகங்களுடைய தசாபுத்திகள் அந்தரங்கள் ஏதாவது நடந்துட்டு இருந்தால் கண்டிப்பாக அதனுடைய மாற்றத்தை நீங்கள் முழுமையாக உணர்வீங்க. ஏன்னா ஒரு 5-6 கிரகம் மாத கிரகமாக இருக்குது. அந்த மாத கிரகத்துக்கு உண்டான பலனை சொல்லும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு தசையாவோ புத்தியாவோ அந்தரமாவோ இல்லை தசாபுத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் இந்த நட்சத்திரத்தில், இந்த கிரகங்களுடைய நட்சத்திரத்திலேயோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அப்படி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு 100% பொருந்தி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இந்த அமைப்புகளில் நடக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ கோச்சார பலன் ரொம்ப முக்கியமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கோச்சார பலன் முக்கியம். கோச்சாரமும் தசாபுத்தியும் இணைந்தால் தான் ஒரு மனிதனுக்கு நடக்க வேண்டிய நிகழ்வுகள் நடக்கும். தசாபுத்தினால மட்டும் ஒரு பலனை செய்திட முடியாது, அல்ல கோச்சாரம் மட்டும் ஒரு பலனை செய்திடாது, ரெண்டுமே இணையணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அப்போ இப்போ பொதுவாக எல்லாத்துக்கும் உண்டான கோச்சார பலனை நம்ம பார்த்துருவோம். சித்திரை மாதத்தில் முதல்ல சூரியன்லேருந்து ஆரம்பிக்கலாம். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 4ஆம் அதிபதி, உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய கிரகம், ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை சொல்லக்கூடியது, வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் நிலம் தாயார் உறவுகள் இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது 4ஆம் பாவம். அதன் அதிபதி சூரியன், உங்களுடைய மேல்கல்வியை சொல்லக்கூடிய கிரகம். ஸோ அவர் போய் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல உச்சமாகிறாரு. உச்சமானது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு 8, 11க்கு அதிபதி கூட இணையக்கூடிய ஒரு சூழல். சூரியன் குரு இணைவு ராசிக்கு 12ஆம் இடத்துல சிவராஜ யோகத்துமா ஏற்படுது. 12 வருஷத்துக்கு ஒருக்க அந்த அமைப்பு ஏற்படுது. படிப்புக்காக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணும்னு முயற்சி செய்துட்டு இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த 30 நாட்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உண்மையாகவே இன்னும் ஷூராக சொல்லப்போனால் மே மாதம் வரைக்கும் அதுக்கு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. படிப்புக்காக, தொழிலுக்காக, தொழிலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக வெளியூர் வெளிமாநில வெளிநாடு போகணும்னு முயற்சி எடுத்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டம் கட்டாயம் அது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியன் தசாபுத்தி அல்லது குருவினுடைய தசாபுத்தி இல்லை சூரியனுடைய நட்சத்திரங்கள் அல்லது குருவினுடைய நட்சத்திரங்கள்லேருந்து ஏதாவது கிரக தசாபுத்தி நடந்துச்சுன்னா 100% உங்களை வெளியில் கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்குண்டான எல்லா வேலையும் செஞ்சிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல அதுக்குண்டான முயற்சி அப்படிங்கிறத மட்டும் எடுத்தால் போதுமானது. தாய் வழி உறவுகள் மூலமாக தேவையில்லாத அலைச்சல்களும் செலவுகளும் வரக்கூடிய சூழல், தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வரும் அப்படிங்கிறத சொல்லுது. நீங்கள் உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது சற்று வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. நைட் நேரத்தில் தூக்கம் கொஞ்சம் குறையிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. சில நபர்களுக்கு என்னென்னா நைட் நேரத்தில் கனவுக்குள்ள குலதெய்வம் வர்றது, அமானுஷ்யமாக திடீர்னு ஏதாவது பிரத்யங்கரா தேவி வரும், இல்லை வராகியம்மன் வந்து ஏதாவது நம்மகிட்ட பேசுகிற மாதிரி, ஏதாவது உங்களுக்கு மனசுக்குள்ளே பிடிச்ச உங்களுக்கு மனதிற்கு பிடித்த தெய்வங்கள் கனவுல வந்து உங்கள்கிட்ட ஏதாவது சமிக்கைகள் மாதிரி சொல்லிட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள் எல்லாமே இருக்குது. தூங்கும்போது தான் நடக்கும். நல்லா டீப் ஸ்லீப்பில் இருக்கும்போது தான் அந்த தெய்வம் வந்து உங்ககிட்ட பேசும். ஏன்னா சிவராஜ யோகம் அப்படிங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த அமைப்புகளை அதை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இது ஒரு 70-80% ரிஷபராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும், மாற்றம் இல்லை. ஏன்னா அந்த குரு அஷ்டமாதிபதியாக இருக்கிறதுனால சில நேரங்களில் நம்மளை மிரட்டக்கூடிய ரொம்ப கோரமாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய மகாகாளி, பிரத்யங்கரா, துர்க்கையம்மன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோபமாக ஆக்ரோஷமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் தான் கண்ணு முன்னாடி வந்துட்டு போவாங்க. ஸோ இதெல்லாமே சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. சரியா? அப்போது 12ஆம் இடத்துல இந்த சூரியன் போய் இருக்கிறதுனால படிப்புக்காக சில நேரங்களில் நிறைய அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும். படித்த விஷயங்கள் ஞாபகம் வராமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உணவில் கொஞ்சம் கட்டுப்பாடு வேணும். நிறைய வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு பழக்க வழக்கங்களை வளர்த்திக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த காலகட்டம் சார் எனக்கு வீடு விற்காமல் இருக்குது, நிலம் விற்காமல் இருக்குது, டூ வீலர் விற்காமல் இருக்குது, ஃபோர் வீலர் விற்காமல் இருக்குது, முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிற யாரும் வந்து வாங்க மாட்டுறாங்க, கஸ்டமர் வர மாட்டுறாங்க அப்படிங்கிற இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் இருந்ததுன்னா இந்த மாதம் அதுக்குண்டான முயற்சிகளை செய்யுங்க. புதுசாக அதுக்குண்டான முயற்சிகளை செய்யுங்க. ரொம்ப பெரிய ப்ராப்பர்ட்டி, ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னா சிம்பிள், உங்களால் முடிஞ்சது அப்படின்னா சூரியனார் கோயில் போங்க. கும்பகோணம் சூரியனார் கோயிலுக்கு போங்க. அங்கே போய் சூரியனுக்கு நேர் எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய குரு பகவானையும் சூரியனையும் வழிபாடு பண்ணிட்டு அங்கே இருக்கக்கூடிய மற்ற நவகிரகங்களையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த நிலம், வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் விற்காம நின்றுட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடந்துடும். 100% நடந்துடும், மாற்றம் இல்லை. அதுக்குண்டான வேலைகளை இந்த காலகட்டம் செய்யலாம். குழந்தைகளுக்கு அப்பப்போ மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுடைய உடல்நல அக்கறை வேணும். படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா படிப்பில் அதிக கவனம் வேணும். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து படிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் தாய் வழி ஆகட்டும் தந்தை வழி ஆகட்டும், தந்தை வழி உறவுகளுக்கோ தாய் வழி உறவுகளுக்கோ மருத்துவ செலவுகளும் அவர்களுக்காக செலவுகளை அதிகம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகும் அப்படிங்கிறது இந்த சூரியன் குறிப்பிட்டு சொல்லிட்டே இருக்கிறார். அதே போல் அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது புது முயற்சிகள் செய்யணும், ஏதாவது புது விஷயங்களை மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதம் அதற்குண்டான வேலைகள் எதுவும் செய்ய வேண்டாம். அப்படி செய்யும்போது அது தேவையில்லாத அலைச்சலையும் அதிகப்படியான செலவுகளையும் கொடுத்துரும் அப்படிங்கிறது. அந்த அலைச்சல் உங்களுக்குள்ள மட்டும் இருந்தால் பத்தாது, பக்கத்தில் இருக்கிறவங்க அக்கம் பக்கத்துல எல்லாத்துக்கும் அது பரவிடும். அதனால நம்மளுக்கு கொஞ்சம் மனசு அப்படிங்கிறது கொஞ்சம் சுணக்கமாகக்கூடிய ஒரு சூழ்நிலையாயிடும். என்னடா நம்மளை கொஞ்சம் டவுன் பண்ணி பேசுகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துட்டு. ஸோ அதனால் அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எந்த விதமான புது முயற்சிகளும் முடிவுகளும் எடுக்க வேணாம். கண்டிப்பாக இந்த மாதம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தொழில் ரீதியாக செய்யக்கூடாது, வேண்டாம், செய்யக்கூடாது, அவ்வளோதான். அது ரொம்ப முக்கியமான விஷயம், மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ சூரியன் இந்த அமைப்புகள் இருக்கிறதுனால நிறைய பாசிட்டிவ் செய்கிறாரு, சின்ன சின்ன நெகட்டிவ்கள் இருக்குது, அதை பார்த்து சரி செய்துக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. அதே போல் ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி அவர் போய் 11ஆம் பாவத்தில் உட்கார்றாரு. அதாவது சித்திரை மாதம் 10ஆம் தேதியே செவ்வாய் பயிற்சி ஆகிறார். 23/4/2024 அன்னைக்கு செவ்வாய் 11ஆம் பாவத்துக்கு போயிட்டார். இது நல்ல விஷயமா சார்? 12ஆம் அதிபதி 11 இருக்கிறது, 7ஆம் அதிபதி 11 இருக்கிறது நல்ல விஷயமானா? உறுதியாக நல்ல விஷயம். செவ்வாய் 11 இருக்குது அப்படின்னா எல்லா விதத்திலையும் நன்மைகள், நண்பர்கள் மூலமாக நல்லதொரு ஆதாயம் உண்டு, கூட்டாளிகள் மூலமாக நல்ல லாபம் உண்டு, டெய்லியும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்கள், வாடிக்கையாளர்கள், இவர்களால் உங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்கள் எந்த தங்கு தடையும் இல்லாமல் நல்லபடியாக சரம்பரியாக நடந்தேறும், இந்த மாற்றம் இல்லை. ஆனால் அந்த 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் 11ஆம் பாவத்தில் போகிறது அப்படிங்கிறது கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து மோதல்களை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை அவங்க விருப்பத்துக்கு அவங்க இருக்கணும்னு நினைக்கும். என்னோட விருப்பம் இதுதான், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு அப்படியே சொல்லும். அது வந்து அவங்களுக்கு அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க யோசிக்க தெரியாது. எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, நான் இப்படி தான் செய்வேன், அதனால எவ்வளோ என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர்களுடைய வாழ்க்கை துணை, அதாவது ரிஷபத்தினுடைய வாழ்க்கை துணை சொல்லுவாங்க. ஸோ அதை கேட்கும்போது தான் மனுஷனுக்கு எல்லாமே கோபத்தை தூண்டக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இரண்டாவதா 7ஆம் அதிபதி 12ல் 11ஆம் பாவத்தில் இருக்கும்போது கணவருக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுடைய வெற்றிக்கும் முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு சூழல்களை சொல்கிறது. அப்போது நம்மளுக்கு இன்றைக்கி இந்த வாழ்க்கை துணை கிட்ட நம்மளுக்கு எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை, எந்த மதிப்பும் இல்லை, குழந்தைகளை பார்த்துக்கிறாங்க இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்லுது. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கை துணை என்ன செய்கிறாங்களோ அது இப்போது உங்களுக்கு கசப்பை தந்தாலும் கண்டிப்பாக அதன் மூலமாக நல்லதொரு ஆதாயமும் நல்லதொரு வெற்றியும் நல்லதொரு வாழ்க்கைக்குண்டான முன்னேற்றமும் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மாற்றம் ஏற்படுத்தி தரும். ஸோ தைரியமாக இருங்க, எந்த தவறும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த செவ்வாய் 11ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால நல்ல விஷயங்கள் எல்லாமே சொல்கிறோம். அந்த செவ்வாய் போய் அடுத்து ராகுவை போய் டச் பண்ணுது.
அப்போது இவங்க சொல்கிற விஷயங்களை, இவங்களோட விருப்பங்களை அவங்க வெளியில் சொல்லும்போது அது காதில் கேட்டுட்டு அது செய்யின்னு சொல்ல வேண்டாம், ஆனால் செய்யாதின்னு கண்டிப்பாக சொல்லிடாதீங்க. உங்களோட விருப்பத்துக்கு எதிர்ப்பாக நிற்கிற மாதிரி உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்க வேண்டாம். அப்படி பண்ணும்போது அந்த செவ்வாய் ராகு அப்படிங்கிறது ஸ்டிமுலேட் ஆகிடும், பிரச்சனை ஆகிடும். நான் சொன்னது நீ கேட்கல, பிடிக்கல, ஆச்சா போச்சா அப்படி இப்படின்னு பயங்கர சண்டை கட்டிட்டு பிரிவினை வரைக்கும் கொண்டு போயிடும் இந்த செவ்வாய் ராகுவை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால. ஸோ அப்போ அவங்களுடைய விருப்பத்திற்கு எதிர்ப்பாக நிற்க வேண்டாம் அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டம் அவங்களுக்கு ரொம்ப பிடிவாக தான் இருக்கும். நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டேறேன், நான் சொல்கிறதே கேட்கல, அப்புறம் எதுக்கு நீ எனக்கு அப்படின்ற அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிடும் இந்த செவ்வாய். உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்த நடந்துட்டு இருந்தால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க. கண்டிப்பாக அது பாதிப்பை கொடுத்தே தீரும். கண்டிப்பாக வண்டி வாகனத்துலாம் சற்று கவனம். அதான் வண்டி வாகனத்தில் விற்கிறதுக்கு ஓகேன்னு சொல்லிட்டு, ஆனால் விரைய செலவுகள் வண்டி வாகனத்தில் வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ தண்ட செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததாக சுக்கிர பகவான், உங்கள் ராசிக்கு அதிபதி அவர் தான் சுக்கிர பகவான். சித்திரை மாதம் 11ஆம் தேதி, அதாவது முதல் 11 நாட்கள் சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறார். எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும், என்ன திட்டம் போட்டாலும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக காட்டிக்கிட முடியும். யார் என்ன சொன்னாலும் சரி அவங்கள ஓவர் கிராஸ் பண்ணி நல்லபடியாக வர முடியும், நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிக்க முடியும், அதுக்குண்டான வழித்தடங்களை ஏற்படுத்திக்க முடியும். சுக்கிரன் 11ஆம் பாவத்தில் முதல் 11 நாட்கள் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு எக்கனாமிக்கல் குரோத்தை உங்களால் கொண்டு வர முடியும். வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும், எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். இப்படி எல்லா விதத்துலையும் உங்களுக்கு நன்மையான விஷயம். நீங்களுமே எந்த காரியம் செய்தாலும் அதில் உங்களுக்கு ஏதாவது ப்ராஃபிட் இருக்கா, நன்மை இருக்கா, இதை இப்படி செஞ்சால் இப்படி எல்லாம் நடக்குமா அப்படின்னு உங்களோட கம்ஃபர்ட் ஜோனில் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை முதல் 11 நாட்களுக்கு. ஆனால் முதல் 11 நாட்கள் கழித்து அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு வர்றார். அங்கே அஷ்டமாதிபதி குருவும் இருக்கார், நாளாக்கூடியவர் சூரியன் இருக்காங்க. பாருங்க, சித்திரை 11க்கு மேலே உடல் ரீதியாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். மருத்துவ செலவுகள் உங்களுக்கே வருவதற்குன்னு வாய்ப்பு இருக்குது சித்திரை 11க்கு மேலே, அதாவது ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அதே போல் கடன் வாங்கி செலவு செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுருங்க. ஏன்னா செலவு செய்யணும் அப்படின்னு மனசுக்குள்ள தோணிட்டு இருக்கும், தேவையில்லாமல் செலவுகளும் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டாகும். அதாவது செய்யக்கூடிய செலவு உங்களுக்கு 10 பைசா பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும், கூட இருக்கவங்க அனுபவிச்சுட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி செலவுகளுக்காக தேவையில்லாமல் கடன் வாங்கி அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனதிலிருந்து தூக்கி விடுங்கள் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போவும் 12ஆம் இடத்துக்கு சுக்கிர பகவான் போனாலும் எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியும். வேலைக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு சாத்தியக்கூறுகள் அதை அதிகப்படுத்தி கொடுக்கும். ஒரு பெண்ணினுடைய உதவியின் மூலமாக அவங்க காசு எதிர்பார்த்து தான் உங்களுக்கு அந்த உதவிகளை செய்வாங்க, அது ரெண்டாவது விஷயம். ஒரு பெண்ணினுடைய உதவியினால் உங்களுக்கு அந்த வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டு பயணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் சொல்கிறது. கண்டிப்பாக விரைய செலவுகள் சித்திரை மாதம் 11ஆம் தேதிக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மனம் விரும்பி செலவு செய்வீர்கள். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. வேலையில் கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷரெல்லாம் இருக்கும். அதெல்லாம் சமாளித்து வந்துடுவீங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேலையில் உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய எல்லா சூழல்களையும் நீங்கள் சரியாக கையாண்டு அதில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையும் செஞ்சுருவீங்க. கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. அதே போல் சித்திரை மாதம் 12ஆம் தேதி புதன் பகவான் வக்ர முடிவாகிறார். வக்ர நிவர்த்தி அடையுது 25/4/2024 அன்னைக்கு. 2 5க்கு அதிபதி 11ஆம் பாவத்தில் வக்ர நிவர்த்தி கூட ராகு. 2 5 11 இந்த கிரக சேர்க்கைகள் வந்து இந்த கிரக சேர்க்கையில் இந்த பாவாதிபதிகள் இணைவு பெற்றாச்சு அப்படின்னா பொருளாதார ரீதியாக இருந்து வந்த அத்துணை விதமான கஷ்டங்களும் சங்கடங்களும் நிவர்த்தி ஆவதற்குண்டான ஒரு வேலை 2 5 11 8 எட்டாம் அதிபதியினுடைய வீட்டில் அந்த கிரக நிலை அமைகிறது. இதுக்கு முன்னாடி அவர் வக்கரமாக இருந்தார், இப்போ வக்கர நிவர்த்தி ஆகிறார், ராகு கூட இருக்கிறார். அப்போது பொருளாதார ரீதியாக எந்த விதமான புது முடிவுகள் எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. முக்கியமாக பணம் எப்படி நம்மளுக்கு வருதுன்னு சொல்லி வெளியில் சொல்ல முடியாமல், இப்போ ஷேர் மார்க்கெட்டில் இருக்கலாம், இல்லீகலான அமௌண்ட்ஸ் இல்லையா, ஒரு உழைக்காத வருமானம் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கிஃப்டடாக கிடைக்கிறது, திடீர் அதிர்ஷ்டத்தின் பேரில் பணம் கிடைக்கிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. புதன் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் மூலமாக நல்லதொரு லாபம், குடும்பத்தில் ஒரு சுபமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் குடும்பத்துக்குள்ளே வந்துட்டு போனாலும் இறுதியில் அது உங்களுக்கு லாபமாகவும் நல்ல விஷயமாகவும் முடியறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. இதெல்லாமே நல்ல விஷயம். சொன்ன வாக்கை காப்பாற்றணும்னு நினச்சிட்டு இருந்த நபர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் சொன்ன வாக்கை பக்காவாக காப்பாற்றுவீங்க, அதில் பிரச்சனைகள் இல்லை. அதே போல் உங்களுடைய அறிவை வளர்த்திக்கிறதுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்க, ஒரு ப்ரொடக்ஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய அறிவை வளர்த்திக்கிறதுக்கு அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டம் கற்றுக்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பக்காவாக பிளான் பண்ணி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எக்ஸிக்யூட் பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையை இந்த புதன் பகவான் செய்கிறார். வக்கர நிவர்த்திக்கு அப்புறம் அது இன்னுமே சூப்பராக இருக்க போகுது. அடுத்ததாக குரு, எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த குரு பயிற்சி ராசிக்குள்ளே வந்தாச்சா குரு அப்படின்னா மேஷராசி குரு, சாரி மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்குள்ளே குரு பயிற்சி ஆகிறாரு. ரிஷபராசிக்கு ஜென்ம குருவாக இருக்குது. இதனால நான் ஜென்ம குரு அப்படி பண்ணும் இப்படி பண்ணும் நிறைய கான்ட்ரவர்சிஸ் நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. நம்மளும் அதே மாதிரி ஒரு குரு பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறத தனியாக ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். ரிஷப ராசிக்கும் போட்டிருக்கோம், 12 ராசிகளுக்கும் போட்டிருக்கோம். அதோட பிளேலிஸ்ட் லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாம், பார்த்துக்கோங்க. ஸோ அதில் நம்ம ஆச்சா ஊச்சா அப்படியே அப்படின்லாம் இருக்காது. குரு, சூரிய, குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களினுடைய பார்வை சேர்க்கை அமைப்புகள் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அடுத்த வருஷம், இந்த குரு பயிற்சி என்ன பண்ண போகுது, உண்மையாகவே குரு பயிற்சி ஆனால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது அது தெள்ள தெளிவாக அந்த பதிவில் சொல்லியிருப்போம். விருப்பம் இருந்தால் அந்த குரு பயிற்சி பலனை பார்த்துக்கிடலாம். ஸோ இப்போ குரு ராசிக்குள்ளே வர்றாரு. 5ஆம் இடத்துக்கு, 7ஆம் இடத்துக்கு, 9ஆம் இடத்துக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது. 5, 7, 9 அப்படிங்கிற சுப பாவங்கள், அது குருவினுடைய பார்வை கிடைக்கும்போது நீங்கள் அடுத்த லெவலுக்கு லெஃப்ட் ஆகிறதுக்கு உண்டான வேலைகள் என்னமோ அது நடக்க போகுது. அது என்னென்ன வேலைகள் அப்படிங்கிறது தனி வீடியோவாக கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கலாம். ஸோ இதுதான். இப்போ இந்த மாதம் செவ்வாய், சுக்கிரன், குரு, புதன் இந்த 4 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிறாங்க. புதன் பகவான் வக்ர நிவர்த்தியை அதுக்கப்புறம் மேசராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அப்போ அந்த 4 கிரகங்களால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்னு பார்த்துட்டோம். நிறைய பாசிட்டிவ், நிறைய நெகட்டிவ்களும் இருக்குது. பாசிட்டிவ் இன்னும் அதிகரிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னா, ரிஷபராசிக்காரங்கள் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு பைரவர் வழிபாடு பண்ணிட்டு வரணும். எப்போ சார் பண்ணணும்? பிறந்த கிழமை அன்றைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வந்தால் கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை தரக்கூடிய மாதமாக மாறிவிடும் அப்படிங்கிற எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. இது எப்போ சார் பண்ணணும்னா, நீங்கள் பிறந்த கிழமை அன்றைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வர்றது நல்லது. நல்ல முன்னேற்றம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாக எல்லா விதமான செல்வங்களும் எல்லா விதமான உடல் ஆரோக்கியமும் நல்ல பொருளாதார மேன்மையும் குடும்ப ஒற்றுமையும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.